Good morning. நம்ம எல்லாருமே கேட்குறது உண்டு, எப்படி இருக்கீங்க? அவங்க நல்லா இருக்கேன்னுவாங்க, சாப்பிட்டீங்களா? ஓகே. ஆனால் யாருமே வந்து சந்தோஷமாக இருக்கீங்களா அப்படின்னு வந்து கேட்குறது கிடையாது நிறைய. நான் வந்து படிக்கும்போது பார்க்குறேன், இந்த பூட்டானில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வேர்ல்டு ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கேல்குலேஷன் இருக்குது. அப்புறம் நார்வீஜியன் கண்ட்ரீஸு, ஃபின்லாண்ட்லாம் வந்து ஹாப்பியஸ்ட் கண்ட்ரி அப்படிலாம் ஒரு இன்ஃபர்மேஷன்லாம் நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ இந்த லைஃபோட அப்ஜெக்டிவ் வந்து ஃபைனலாக வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு ஹாப்பினஸ், ஒரு பீஸ்ஃபுல்னஸ், அதுதான் எல்லாரோட ஃபைனலில் எதுவுமே இருக்கும், யாராக இருந்தாலுமே. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது வந்து ஏன் வந்து மக்கள் வந்து ஹாப்பினஸ் வந்து இருக்குது, பட் வந்து அதை பற்றி யோசிக்கிறது இல்லை, நினைக்கிறது இல்லை, நிறைய விஷயங்களை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. எனிதிங், அதாவது ஒரு ஒரு இது கிடைக்குது, பணம் கிடைக்குதுன்னா இன்னும் நிறைய வேணும் வேணும், அந்த டிசையர்ஸ் ஜாஸ்தி இருக்குது. எதுவாக இருந்தாலும் அந்த டிசையருக்கு வந்து முற்றுப்புள்ளி இல்லாமல் போயிட்டுருக்கு. அப்போ வந்து அந்த கண்டென்ட்மெண்ட் இல்லை அப்படின்னு சொன்னால் ஹாப்பினஸ் வந்து it is very difficult. இன்னொரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் let it go. அதாவது ரொம்ப கஷ்டம் சொல்கிறது. அதாவது எப்படி வந்து நோ சொல்கிறது கஷ்டமோ அதே மாதிரி வந்து விடு பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு இதுவும் மனநிலையும் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அந்த விடு விடு பார்த்துக்கலாம் அப்படின்ற போது என்ன ஒரு ஃபீல் ஆகுதுன்னு சொன்னால், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு கறித்துண்டு சுட சுட இருக்குது, கையில் வச்சுருக்கோம். அது எவ்வளோ நேரம் நம்மளால் வச்சுருக்க முடியும் அப்படின்னு யோசித்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கீழே தூக்கி போட்டுருவோம் டக்குன்னு. ஸோ அதே மாதிரி தானே பிரச்சனைகளும். அதாவது இப்போ நம்மளுக்கு ப்ராப்ளமோ இல்லை வந்து நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறாமல் இருக்கோ, what ever it is, அது வந்து ரொம்ப நம்ம வச்சுக்கிட்டே இருந்தோம் கையில் இல்லை மனசில் வச்சுட்டே இருந்தோம்னா it will create a unhappiness. நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்க முடியாது, அதை பற்றியே யோசிச்சுட்ருப்போம். ஸோ இது வந்து இந்த மாதிரி அதாவது விடலாம், பார்த்துக்கலாம், it will take time அப்படின்ற மாதிரி ஒரு காலத்தின் மேலே வந்து நீங்கள் அதை ஒப்படைச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அதுவே சரியாயிடும். இப்போ நிறைய பேர் வீட்டில் வந்து டெத் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது இல்லை. அது ஒரு டைம் வரும்போது வந்து நம்ம அதை வந்து அந்த மறக்கக்கூடிய மனநிலை இயற்கை நம்மளுக்கு கொடுத்துருக்கு. ஸோ எப்போவுமே அதை யோசிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் வேலை நடக்காது, வாழ்க்கையை நம்ம ரன் பண்ண முடியாது. ஏன்னா எல்லார் வீட்லேயுமே பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இதை வந்து எப்படி ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அதாவது இதன் அடிப்படையில் வந்து எனக்கு ஒரு சின்ன கதை ஞாபகம் வந்துச்சு. அதாவது விட்டுட்டு இப்போ எதையுமே விட்டுறணும் அப்படின்றதுக்கு வந்து ஒரு கரேஜ் வேணும், ஒரு தைரியம் வேணும். ஸோ ஒரு அம்மா இருக்காங்க, வயசானவங்க. அவங்க பொண்ணு மருமகன் கூட இருக்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாங்க. ஸோ இவங்க நிறையா நல்லா ஒர்க் பண்ணுறவங்க. ஆனால் அவங்க மருமகன் வந்து கொஞ்சம் லேசியாக இருக்கார், எங்கேயும் போகிறது கிடையாது. அவங்க மகளும் வந்து ஒரு ப்ராப்பரான டாட்டராக இல்லை. ஸோ அவங்க எப்போ பார்த்தாலும் இவங்க மேலே கோவப்பட்டுட்டு, ஏன்னா ஹஸ்பண்டும் ஒன்றும் சரியாக இருக்கிறது இல்லை. அப்போ இவங்களுக்கும் அம்மாவுக்கும் சண்டை வந்துகிட்டே இருக்குது. அப்போது அந்த வீடு வந்து அவங்க அப்பாவோட வீடு. அப்போது ஒரு நாள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த அம்மா இருக்கிறது வந்து இவங்களுக்கு வந்து இன்னும் நிறையா செலவாகுது அப்படின்ற அந்த ஒரு கான்டெக்ஸ்ட் யோசிச்சு இவங்களை வந்து வெளியே அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணுறாங்க. அதோட என்ன பண்ணுறாங்க, அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க, நீங்கள் வந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வயசானவங்க, அவங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. But whatever it is நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் அவங்க வந்து கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சுருக்குறாங்க. ஸோ அதை எடுத்துக்கிட்டு வந்து இன்னொரு ஊருக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு வந்து அவங்க பணத்தில் இருக்க வச்சு ஒரு சின்னதாக ஒரு நிலம் வாங்குறாங்க. அதில் ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஆஸ் யூஷுவல் ஒர்க் பண்ணுற மாதிரி ஒர்க் பண்ணுறாங்க. அங்கே ஒரு சின்ன பையன் வரான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. நல்லா சேர்ந்து நல்லா வச்சுட்டு அந்த வீடு வச்சுட்டு அந்த மாதிரி சின்னதாக ஒரு ஃபார்ம் மாதிரி வச்சுட்டு வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ இங்கே என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், இந்த பொண்ணு வீட்டில் வந்து எல்லாத்தையும் விற்றாச்சு, முடிஞ்சு போச்சு எல்லாம். இவங்க ஹஸ்பண்டு வந்து வீடு ஊர் ஊராக போய் வேலை தேட போகிறாரு இப்போ தான். ஸோ அங்கே கடைசியாக ஃபைனலாக எங்கே போகிறாருன்னா, அந்த பாட்டியம்மாட்ட, அவங்க மாமியார்கிட்ட தான் போகிறாரு. போனோடனே அவங்க ஒன்றும் ரொம்ப இதுவாக இது பண்ணலை, அவங்கள சேர்த்துக்கிறாங்க. பட் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இருக்கிறது வந்து என் பொண்ணுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவரும் இது பண்ணுறாரு. ஸோ ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் வந்து அவங்க பொண்ணுக்கு தெரிஞ்சிருது, இவர் இங்கே தான் இருக்கிறாரு அப்படின்னோடனே இங்கேயும் வந்துடுறாங்க. அவங்க வந்துட்டு she is all demanding, இது வேணும் அப்படின்னு சொல்லி, அது வேணும் இது வேணும்னு எப்போன்னு. அப்போ வந்து அந்த பாட்டியம்மா ஒன்றும் சொல்லலை, இறந்து போயிடுறாங்க. ஸோ ஆனால் வந்து அவங்க வந்து ஒரு வில் எழுதி வச்சிடுறாங்க. சொத்து வந்து எனக்கு அப்புறம் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண இந்த சின்ன பையனுக்கு தான் போகணும், என் டாட்டருக்கு இதில் எந்த பங்கும் கிடையாது, இது நானாக வந்து என்னோடய ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லி அதில் எழுதி வச்சுட்டு போகிறாங்க. அப்போது இவங்களுக்கு வந்து அது ரொம்ப வூண்டிங்காக இருக்குது. But whatever it is, time தான் ஆன்சர் இல்லையா? ஸோ காலம் வந்து பதில் சொல்லியிருக்கு. ஸோ எதையுமே வந்து அதுக்குள்ளே அந்த டைமை ஒரு ரிவர் மாதிரி நம்ம நினச்சிக்க வேண்டியதுதான். அதில் எவ்வளவோ வந்து குப்பைகள் கழிவுகள் சேருது. ஆனால் வந்து ரிவர் வந்து போயிட்டே தானே இருக்குது, அது பாட்டுக்கு அது வேலையை செஞ்சுட்டு தானே இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது வந்து சில விஷயங்களை வந்து நம்ம விட்டுடலாம். அது அது காலப்போக்கில் அது சரியாக ஆகிடும். இல்லை நம்ம கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். நம்மளுடைய பீஸ்ஃபுல்னஸ் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிவிட்டு we can live happily. So எல்லாருமே வந்து உலகத்தில் இருக்க போகிறவங்க கிடையாது, நம்ம எல்லாருமே வந்து போகக்கூடியவர்கள் தான். அதனால் வந்து இருக்கிற வரைக்கும் we shall live happy. Thank you very much.